ஓகே, அடுத்தது வந்து தாந்திரிக தேவதைகள் எண்கள், புரியுதுங்களா? அது அதிர்ஷ்ட எண்கள். இப்ப ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன தேவை? மக்கள் அனைத்து மக்களுக்குமே பண தேவை. அது கண்டிப்பா, அது யாருமே இல்ல எனக்கு மட்டும் நல்ல வேற கொடுங்க அப்படி கிடையவே கிடையாது. பண தேவை கண்டிப்பா உண்டு. அப்ப பணம் வரவு, ஒரு பணம் நம்மை தேடி வருவதற்கு நாம என்ன செய்ய வேண்டும்? இதுதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு எண்கள், தேவதையோட எண்கள். அப்ப தேவதை என்று ஏஞ்சல், ஏஞ்சல்னா சந்தோஷம். அப்ப ஒரு தேவதையை வந்து நம்ம சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னா அவர்களுக்கு உண்டான, இப்ப நம்ம எப்படி சிவபெருமானுக்கு ஓம் நம சிவாயா பஞ்சாட்சர மந்திரம், பஞ்சாட்சர மந்திரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய மந்திரம்னு ஒரு சிலருக்கு தெரியுது இல்ல, தெரியுது ஐயோ ரொம்ப பெரிய மந்திரமா, வெறும் சிம்பிள் ஓம் நமச்சிவாய் அந்த மாதிரி உம் அதுல பஞ்சாட்சரமும் அடங்கியிருக்குங்கிறது கருத்தே இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரிதான் தேவதைகளுக்கும் ஒரு எண்கள் உண்டு. அப்படி பணவரவுக்கு உண்டான எண்கள் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஒன்பது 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 பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஒன்பது ஏழு. மறுபடியும் சொல்லணுமா உங்களுக்கு? ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஐந்து ஒன்று ஒன்பது ஏழு. ஓகேங்களா? இதை என்ன பண்ணும்? இது வந்து பணவரவுக்கு மட்டுமே உண்டான ஏஞ்சல் நம்பர். இத பச்சை நிறத்தின் பேனா, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு கலர் இருக்கு. பச்சை நிறத்து பேனாவால் எப்பவுமே வந்து இடது கை நம்மளுக்கு பலம், என்ன என்ன வலது கை தானேங்க நல்லது அப்படின்னா கிடையாது. இடது கையில நீங்க எழுதுறதா இதோடைய உங்களுக்கு பவர் கொடுக்கக்கூடியது. அப்ப உங்க வலது கையை வைத்து இடது கையில இந்த இடத்துல எழுதிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஒரு பண வரவு வேணும் அப்படின்னா அந்த ஒரே ஒரு அந்த நான் சொன்ன நம்பரை இந்த இடத்துல பச்சை எழு இங்கால எழுதிக்கோங்க, போதும். அடுத்தது ஒரு பெரிய நோட்டு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய நோட்டு போட்டு அந்த நோட்ல நாற்பத்தி ஐந்து முறை இதை எழுதணும். தினமும் நாற்பத்தி ஐந்து முறை இந்த நம்பர்ஸை நீங்க எழுதணும். அப்போ அந்த நோட்டுல எழுதி முடிச்சிட்டு நீங்க என்ன பண்ணணும்? அனைத்தும் நல்ல விதமாக நடக்க வேண்டும். இதுதான் உங்களுடைய எண்டிங் லைன் முடிக்கணும். இது எப்ப எழுதுறீங்கன்னா உங்க இஷ்டத்துக்கு. இப்ப வந்து காலைல ஆறு மணிக்கு எழுதுறீங்க, அடுத்த நாள் சாயந்தரம் அப்படிலாம் கிடையாது.
ஒரு அரை மணி நேரம் தான் கேப். இப்ப காலையில ஆறு மணிக்கு தொடங்குறீங்க அப்படின்னா அதே ஆறு மணிக்கே நீங்க எழுதுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஏழு மணிக்குள்ள உங்க இஷ்டத்துக்கு நீங்க எழுதும் போது என்ன ஆகுது அப்படின்னா அதோடைய காலங்கள் மாறி போகுது. சரிங்களா? சரி, அடுத்தது தொழில் வளர்ச்சி. இப்ப தொழில் வந்து வைக்கிறாங்க, வளர்ச்சி அடையுதுல. அப்ப இந்த சார் ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி பண்ணிக்கலாமா இல்ல அப்படியே தொடர்ந்து பண்ணிடலாம்?
இப்போ தொழிலுக்கும் மோஸ்ட்லி பணம் ரிலேட்டட் தாங்க இது.
Numbers difference.
அப்போ அப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.